சற்று முன் Stalin தலைமையில் பிரமாண்ட கூட்டம், அண்ணன் மு க அழகிரி வருகை கொண்டாடி வரும் திமுகவினர். அதாவது திமுக உறுப்பினராக இருந்த நடிகர் நெப்போலியன் அரசியல் ரீதியாக எம்எல்ஏ, எம்பி, மத்திய அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளை வகித்திருக்கிறார். அமைச்சர் கே என் நேருவின் உறவினரான இவர் திமுகவில் ஒரு காலத்தில் மிக முக்கியமான உறுப்பினராகவும் இருந்தார். அதன் பிறகு மகனின் உடல்நலனை கவனிக்க வேண்டும் உள்ளிட்ட காரணங்களால் அரசியலிருந்து விலகி இருக்க தொடங்கினார். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவிலிருந்தும் விலகிய இவர் இப்போது அமெரிக்காவில் செட்டிலாகி அங்கே மகனின் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதோடு விவசாயமும் செய்து வருகிறார் நடிகர் நெப்போலியன். இந்த நிலையில்தான் நடிகர் நெப்போலியன் தனது நெருங்கிய நண்பர் மு க அழகிரிக்கு செய்த உதவி ஒன்று பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. சமீபத்தில் அழகிரியின் மகன் துரை தயாநிதி மிக மோசமான உடல்நிலை பாதிப்புக்கு ஆளானது அழகிரியை நிலைகுலைய வைத்தது. ஐசியூவில் நீண்ட காலம் alagiri மகன் வைக்கப்பட்டு இருந்தார். அவர் உடல்நிலை நாளுக்கு நாள் மிக மோசமாகி அதன் பிறகு ஒரு வழியாக மீண்டு வந்தார் துரை தயாநிதி. அண்ணன் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதி மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கும் முதலமைச்சர் Stalin ஐயும் இது மிகவும் பாதித்தது. மேலும் மருத்துவமனைக்கு சென்று அழகிரிக்கு ஆறுதல் சொன்னதோடு துரை மீண்டு வருவார், நீங்கள் தைரியமாக இருங்கள், கவலைப்படாதீர்கள் என்று அவரை தேற்றினார். உடல் நலம் தேறிய நிலையில் அவரை அமெரிக்காவிற்கு மேல் சிகிச்சைக்காக துரையை அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் Stalin. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் நெப்போலியன் முக்கியமான கட்டத்தில் துரை தயாநிதிக்கு உதவியாக வந்துள்ளார். அதேபோல் துரை தயாநிதி உடல்நிலை பற்றி தெரிந்ததும் போன் செய்து மு க அழகிரி நெப்போலியனிடம் பேசியுள்ளார். உயர் சிகிச்சை தினசரி பராமரிப்பிற்கு துரை தயாநிதியை அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லும் முடிவும் எடுக்கப்பட்டது. அப்போது நானே பார்த்துக் கொள்கிறேன் உங்கள் மகனை என்று நெப்போலியன் அழகிரிக்கு ஆறுதலும் கூறியுள்ளார். அப்போதிலிருந்தே அமெரிக்காவில் இருக்கும் நடிகர் நெப்போலியன் பராமரிப்பில் தான் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக துரை தயாநிதி இருந்து வருகிறார். தனது நண்பனின் மகனை தன் மகனாக பாவித்து உதவி செய்து வருகிறார் நெப்போலியன். அதேபோல் அவருக்கு உலகின் தலைசிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டதில் மிகவும் நன்றாக இருக்கிறார் துரை தயாநிதி. மகனை அருகிலிருந்து கவனித்து வந்த மு க அழகிரி சமீபத்தில் தான் சென்னைக்கும் வந்தார். அவரை வர சொன்னதும் முதலமைச்சர் Stalin தான். இருபது நாட்களுக்கு முன்பு துரையின் நலம் விசாரிக்க மு க அழகிரியிடம் Stalin பேசியிருக்கிறார். அப்போது துரையிடமும் பேசினார் Stalin. அப்போதுதான் அரசியல் ஈடுபாடு இல்லாமல் அப்பா மு க அழகிரி மிகவும் தனிமையில் இருப்பதாக நினைக்கிறார் சித்தப்பா என்று துரை தயாநிதி Stalin இடம் கூறியிருக்கிறார். மேலும் அவரை நீங்கள் அழைத்து பேச வேண்டும். இதுவரை எனக்காக எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இருந்தார். இப்போது நான் குணமாகி விட்டேன். இனியும் அவர் தனிமையாக இருக்க வேண்டாம் என தோணுது சித்தப்பா என்று Stalin இடம் துரை தயாநிதி சொல்லியிருக்கிறார். இதனையடுத்தே அழகிரியை வீட்டுக்கு அழைத்தார் Stalin. பிறந்த நாளையொட்டி மு க அழகிரியும் முதலமைச்சர் Stalin அவர்களும் நேரில் சந்தித்து பேசியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில்தான் விரைவில் Stalin தலைமையில் பிரமாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு அதிகாரப்பூர்வமாக மீண்டும் திமுகவில் இணைவதற்காக அண்ணன் mk alagiri வருகை தர உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. நீண்ட வருடங்களுக்கு பிறகு திமுகவில் இணைய உள்ள அண்ணன் மு க அழகிரிக்கு பிரமாண்ட வரவேற்பு கொடுக்க Stalin திட்டமிட்டுள்ளார் என்ற தகவல் ஒட்டுமொத்த திமுக உடன்பிறப்புகளையும் கொண்டாட வைத்து வருகிறது.